மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டாவை அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு சூப்பராக இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். Welcome to Athira Junction. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கும் உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகள். இப்போது ஜிகர்தண்டா செய்கிறதுக்கு நான் பாதாம் பிசின் குட்டி குட்டி பீஸாக ஒரு 7-8 பீஸ் எடுத்திருக்கேன். அதில் ஓரளவு தண்ணியை ஊற்றி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அப்போ தான் பாதாம் பிசின் நல்லா ஊறி வரும். இப்போது ஐஸ்கிரீம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் 1/2 லிட்ரு எடுத்திருக்கேங்க. பால் வந்து அடுப்பில் நல்லா காயட்டும். 2 பெரிய ஸ்பூனுக்கு கார்ன் மாவு எடுத்திருக்கேன். அதை ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியிலே ஊற்றி நல்லா கட்டி விழாமல் கரைச்சி வச்சுருக்கேன். பால் நல்லா பொங்கி வருது. இதை ஊட ஊட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பால் நல்லா கால்வாசி வற்றி வரவும் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன் மாவை அதோட ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. நிச்சயம் நீங்கள் கிளறும் போது கட்டிகள் பிடிக்காது. இப்போது இனிப்புக்காக பாலோட 5 ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. பாலை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் சீனி வந்து நல்லா உங்களுக்கு கரைஞ்சி வரும். ஸோ சீனி சேர்த்ததும் நல்லா பால் கொதிக்கட்டும். கொஞ்சம் பாதி அளவு வற்றி வரணுங்க. வற்றி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன ஃப்ளேவர்னாலும் நான் சேர்த்துக்கலாம். இங்கே நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்ம ஹோம்மேட் ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த சூட்லேயே வெண்ணெய் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். வெண்ணெய் சேர்த்தா நம்மளுக்கு நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு ஆற வச்சுருங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஐஸ்கிரீம் ஃபார்ம் ஆகும். பட் அது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஏன்னா மேலெல்லாம் கிறிஸ்டல்ஸ் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் சாஃப்டாக ஆக்கிறதுக்கு அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே ஐஸ்கிரீம் வந்து நல்லா திக்காக உறைஞ்சிருக்கனால பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா அரைக்கணும். இப்போ பாருங்கள் நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை அதே கண்டெய்னரில் திரும்பவும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு வீட்டில் இருக்க பாலித்தீன் கவர் இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் சரி, நீங்கள் அது மேலே அதை பொத்தி விட்டு நீங்கள் மூடி ஃப்ரிட்ஜில் திரும்ப ஒரு மினிமம் 7 to 8 மணி நேரம் வச்சுக்கோங்க. ஏன் நம்ம கவர் பொத்துறோன்னா அப்போ தான் மேலே வந்து கிறிஸ்டல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். நம்மளுக்கு ஐஸ்கிரீம் கொஞ்சம் சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், ஆஃப்டர் 7 ஹவர்ஸ் கழித்து நான் எடுத்திருக்கேன். இப்போது நல்ல ஒரு க்ரீமியான ஐஸ்கிரீம் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. பட் இது ஹோம்மேட்னால உங்களுக்கு ஒரு 10% வந்து மைல்டாக வந்து ஒரு கிறிஸ்டலைசேஷன் ஃபார்ம் ஆகி தாங்க இருக்கும். இப்போ திரும்பவும் ஒரு 1/2 லிட்டர் க்ரீம் வந்து மில்க் வந்து எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னு சொன்னால் நான் வந்து நல்லா அதை வத்த காய வச்சு கோவா ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு அரை மணி நேரமாவது அடுப்பில் இருக்கணும். சைடில் இருக்கிற அந்த கோவாவெல்லாம் நல்லா எடுத்து விட்டு ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு கிளறினீங்கன்னா கடைசியில் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் இப்போதைக்கு நம்ம சீனி சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே ஆற விட்டுருங்க.
இப்போது அடுத்து நான் திரும்பவும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பால் கூட எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து நல்லா கொதித்து வர வர கிளறி விடுங்க. ஆடை விழுந்துக்கிட்டே வரும். இதில் விழுகிற ஆடையை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஒரு நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். உடனே அந்த காற்றுக்கு அந்த ஆடை வந்து எப்படி ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஆடை ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் காய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா பால் வந்து நல்லா பாதிக்கு மேலே வந்து உங்களுக்கு வற்றி வந்துடும். இந்த மாதிரி ஆடை ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். இப்படி வந்து நீங்கள் ஆஃப் பண்ண தேவையில்லைங்க அடுப்பை. நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக ஆஃப் பண்ணி ஆடையை எடுத்து காமிச்சேன். நீங்கள் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். ஸோ தொடர்ந்து காய்ச்சும் போது உங்களுக்கு பாதிக்கு மேலே வற்றி வரும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல சுவையாக இருக்கும். பாத்திரங்கள்லாம் நல்லா ஓரத்தில் செவந்து வந்திருக்கு. அந்த அளவுக்கு நம்ம வத்த காய்ச்சிட்டோம். அதனால் நான் வேறு பாத்திரத்துக்கு இந்த பாலை மாற்றிட்டு அதோட எடுத்து வச்சுருக்க கோவாவை அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து லேசாக ஒரு சிம்மில் மட்டும் வச்சுருந்தா போதும். இதோட ஒரு 4 ஸ்பூன் வந்து நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விட வேண்டாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். பாருங்கள், பால் வந்து நல்லா திரண்டு திரண்டு வந்திருக்கு. இதை நல்லா ஆற வச்சு 2 ஹவர்ஸ் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு பாதாம் பிசின் ரெடி, ஐஸ்கிரீம் ரெடி, இந்த வத்த காய்ச்சின பாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். நல்லா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருக்க பாதாம் பிசின் நல்லா 2-3 கரண்டி போட்டுக்கோங்க. அதோட ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த திரட்டு பாலையும் அதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நிறையாவே சேர்த்துக்கோங்க. அது மேலே நம்ம ஐஸ்கிரீமை போட்டுக்கலாம். இந்த ஹோம்மேட் ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இதோட நம்ம நன்னாரி சர்பத், நான் ரெட் கலர் யூஸ் பண்ணுறேன். இதை அதிலே ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அது எவ்வளோ அழகாக உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குன்னு. ஓகே, இப்போ நம்ம ஜில் ஜில் ஜிகர்தண்டா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே. இதை நீங்கள் இதே மாதிரி ஒரு 2-3 டம்ளர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் டம்ளர்னால் 4 கிளாஸ் வரும். ஒரு ஃபேமிலியே நம்ம சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நல்லா கிளறுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆரஞ்சு கலரில் ஃபார்ம் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஜில் ஜில் ஜிகர்தண்டா ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.